திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் annamalai அவர்கள் நீங்கள் கூறியது போல annamalai அவர்களுக்கு ஈடாக செயல்படக்கூடியவர் அல்ல. இவர் ஒரு மிதவாத தலைவர், அவர் ஒரு தீவிரமாக செயல்படக்கூடிய தலைவர். இவர் வார்த்தைகளை அளந்து பேசக்கூடியவர், அவர் வெட்டு ஒன்று துண்டு என்று என்ற கணக்கில் பேசக்கூடியவர். திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் மிக விரைவாக தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் சந்தித்து ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு, ஏற்கனவே நன்கு அறிமுகமானவர் தான், அதில் மாற்றமில்லை. ஆனால் கட்சியின் கீழ்மட்டத்தினரை அதே annamalai வைத்திருந்த அதே modi கொண்டு வருவதற்கு அவர் சென்று பயணம் செய்து அவர்களுடைய நல்லெண்ணத்தை பெறக்கூடிய சூழல், அந்த க அந்த தேவை உருவாகி இருக்கிறது. அதை அவர் மேற்கொள்வார் என்று தான் நான் பார்க்கிறேன். annamalai அளவுக்கு போர்க்குணத்துடன் செயல்படக்கூடியவரா என்றால் அப்படி இல்லை என்று தான் நானும் சொல்லுவேன். ஆனால் கட்சி இன்றைக்கு ஒரு ஒரு எழுச்சி உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் annamalai அவர்களுடைய வேகமான செயல்பாடு, அந்த வேகம் இவர் வயது இருக்கிற காரணத்தால் இவரும் செயல்பட முடியும். அதை செய்யக்கூடிய அவசியத்தில் திரு நயினார் நாகேந்திரன் இருக்கிறார். அதை உணர்ந்து செயல்படுவார் என்று நினைக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சிக்கு உருவாகி வந்த அந்த ஆதரவு, பெருகி வந்த அந்த ஆதரவு தக்க வைத்து கொள்ள வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு திரு நயினார் நாகேந்திரன் தோள் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. திரு annamalai அவர்களுடைய ஒத்துழைப்போடு தான் அது அவருக்கு சாத்தியமாகும். திரு annamalai அவர்களையும் தன்னோடு இணைத்து கொண்டு பயணிப்பது அவர் விவேகமாக செயல்படுவதற்கு வழிவகுக்கும்.